நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு வெற்றமாரன் சார் ஆகட்டும் அனுராக் கஷ்யப் சார் ஆகட்டும் அண்ட் எஸ்பெஷலி வை காம்ஸ் அப் மிஷ்கின் சார் டெஃபினெட்லி அவருடைய திரைப்படங்கள் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனதை வேற எங்கயுமே கொடுக்க முடியாது அவர் பேச்சுக்கும் அப்படிதான் டெஃபினட்டா அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இன்ஸ்டாகிராமில் எங்கனாலும் நம்ம ஃபில்டர் போட வேண்டியிருக்கு பட் ஃபில்டர் போடாம பேசக்கூடிய ஒரு மனிதர் நிச்சயமாக மிஷ்கின் சார் ஆகத்தான் இருப்பாங்க லெட்ஸ் வெல்கம் மிஷ்கின் சார் டு ஷேர் ஹிஸ் விஷஸ் வெற்றி சொல்கிறான் சாஃப்டாக பேசுங்க சார் ஐ குடன் சி த மூவி தோ யூ சென்ட் த மூவி நேற்று வந்து சடன்லி விக்னேஷ்வன் கால் மீ ஃபார் டு டூ அ கேமியோ ரோல் இட் டுக் நியர்லி ஒரு ஆஃப் கால் ஷீட் போயிடுச்சு அப்படியே ஸோ ஐ குடண்ட் சி சாரி ஐ சா த ட்ரைலர் அண்ட் இட் ஸ்போக் வால்யூம்ஸ் யூ டாக் அபவுட் பேட் கேர்ள் அண்ட் ஐ எம் பீங் எ பேட் மேன் ஆஃப் தமிழ்நாடு ஹியர் இஸ் வெரி அப்ரோப்ரியேட் அண்ட் ஐ குட் சி அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு வெற்றிமாறன் போன்ற ஒரு ஆளுமையிட்டிருந்து வந்தேன் எல்லா அசிட்டன்ட் டேரக்டரும் வந்து ஒரு டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வருவர்கள் ரொம்ப கம்மி என்கிட்ட சில பேர் இருக்காங்க இருந்தாங்க அந்த வருஷாவை நான் எப்போயுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ டெடிக்கேஷன் தன் குரு மேலே அந்த டெடிக்கேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறான் அவன் எப்படிப்பட்ட சினிமா செய்கிறான் பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய டைலரில் தெரியுது தச்சு அதுக்காக அவளுக்கு பெரிய கரக சொந்த நான் கேட்குறேன் நான் ரொம்ப பேசலை ஏன்னா பஞ்சாயத்தை பற்றி பேசணும் அதுக்கப்புறம் ஸோ சம் ஆஃப் தி க்ளோஸ் அப்ஸை வாட்ச் நிறைய பேருக்கு க்ளோஸ் அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வயசு மணிஷர் சொல்லியிருக்கிற வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தால் கூட understand where அண்டர்ஸ்டாண்ட் வேர் டு கீப் up அப் அப்படின்றது beautiful ஆர் பியூட்டிஃபுல் on அந்த அந்த ட்ரைலர்லாம் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகான க்ளோஸ் அந்த பாப்பா கண்ணு ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அது அந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது அது அடிச்சுக்கிட்டு என்னை மாதிரி தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ நான் வாழ்த்துறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாேருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள் தான் வரணும் அது வருஷம் எடுக்கும் பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கேர்ளை வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட் கேர்லுன்னு ஒரு பே தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ ஐ ரியலி ஐ விஷ்ஹர் ஃப்ரம் மை பாட் மவுஸ் ஆட் இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி எடுன்னு கேட்குறேன் வெற்றி மரணம் எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம் ஒரு நிறைய நிறையா சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்ணுறானான்னு தெரியல ஆக்சுவலாக ஆஸ்டென்ட்டுக்கு நான் சம்பாதிக்கவே இல்லை நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன் ஆக்சுவலாக எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி ஆக்சுவலி வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிமஸ் எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளோ காலங்கள் தெரியும் இன்றைக்கி கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால்லேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஆக்சுவலாக வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரரி ஹியூமன் பீங் நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு திரட்டன் ஒரு டைமில் திடீர்னு ரொம்ப அமைதியாகி மூஞ்சில் கை வச்சு தான் அது இல்லாமல் நினச்சாங்க மூஞ்சி இல்லை வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பேஷனில் ஹி ஃபெல்ட் வெரி பேட் ஆக்சுவலி அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா வெற்றி இஸ் வெரி வெரி சென்சிட்டிவ் ஓகே கம்மிங் பேக் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணுன்னு வந்திருக்கேன்னா நண்பர்கள் தானே சரி ஓகே ஐம் கோய்டு டேக் லிட்டில் டைம் வெட்டி டோன்ட் மிஸ்டேக் மீ டோன்ட் ஸ்டாப் மீ ஆக்சுவலி ஐ திங்க் ஐ ஷுட் ஆல்சோ ஸ்பீக் ஃப்ரம் மை மை ஹார்ட் அண்ட் அண்ட் மை மை பெடஸ்டல் முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாமரைக்கு தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்சின்னு பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க என் மரணத்தை பற்றி கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்கணும் அதனால் மன்னிப்பு கேட்கிறேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் என்னை விமர்சிச்சிருந்தான் அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேர் பேர் வெற்றி அவர் பேர் அருள்தாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ள இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் அவர் முகத்தில் அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டார் என்னை திட்டி திட்டி ஆக்சுவலே அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூப்பிட்டார் உன்னை நான் அடக்கலைன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரை நான் மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோட ஒரு பத்து ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும் என் தாய் போல் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல் இயங்கி கொண்டிருக்கும் திரு தானு அவர்கள் அந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பேன் நான் கேட்டுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பை எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் தயவுசிருந்து ரெண்டு செறிப்பாருங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் காலுக்கு தான் சைஸு அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு இன்னமும் நான் பத்து வருஷம் படம் போனால் இன்னும் திட்டுவார் அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன் இப்போ நான் பேசலாமா ஓகே ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்ஷியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்கார் ஜோக்கு சொல்லும்போது ஒரு நகைச்சுவை சொல்லும்போது அதை ரெசீவ் பண்ணுறவங்க அதை வாங்குறவங்க சிரிக்கிறவங்க ஆழ்மனத்தில் தான் சிரிக்கிறாங்க தே நெவர்ஸ் ரியாக்ட் ஃப்ரம் தேர்ஸ் தர் கான்ஷியஸ் ஒரு ஜோக்கினுடைய இயல்பு அன்றைக்கி மேடையில் அதுதான் நடந்துச்சு நான் வந்து ம அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெட்டி மாடம் நான் அனுப்பி கேட்குறேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசுகிறதுக்கு அவங்க சிரித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட மேலே இருந்த எல்லோரும் கீழே இருந்த பத்திரிக்கையாலும் விழுந்து விழுந்து சிரித்தாங்க அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது அதை நீங்கள் பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் சில நேரங்களில் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் டு பி அ ஜோக் அது வந்து யாரையும் நான் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்ட்டிகுலரான ஒரு பர்சனை நான் இல்லை ஒரு பர்ட்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே இருந்ததே இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் சண்டைப்படும்போது என்னை அவன் மோசமாக பேசும்போதும் என்னை பற்றி அடுத்தவங்களுக்கு தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளால் பேசலை நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான் எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொன்னேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுறதுக்கு நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை இது அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ்காரையும் வந்து பேசுவாங்க அது தமிழகம் முழுதும் தெரியும் அது ரொம்ப நாக்கூசுகிற வார்த்தைகள் பேசுவாங்க அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் பேசினேன் ஆக்சுவலாக யாரையும் புண்பர்த்தன்னு பேசவே இல்லை ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன் அந்த படத்தை பற்றி நான் பேசணும் அந்த படம் என் ஆன்மாவுக்குள்ளே செந்துச்சு அந்த படம் பெருசாக ஓடிச்சினா கூட எனக்கு தெரியல இப்போ அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்குனர் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க அதை பேசணும்னு நினச்சேன் அதை பேசுகிறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் பேசலாம் என் மனதில் இருந்து தான் பேசினேன் அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு நான் கேட்குறேன் திருக்குறளில் பால் இல்லையா பெருமாள் முகர்ன்னு எழுதின சங்கத்தில் எத்தனை தடவை அல்குள் என்ற வார்த்தையில் உபயோகத்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில் இருக்கு இப்படி நான் சொல்லிக்கிட்டே போலாம் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டறைக்குள் முரட்டு புத்துக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போற நினைச்சோம் மனசத்தொட்டு சொல்லுங்க ஒரு ஆபாசமான இல்லையா ரெஸ்பெக்ட் அந்த மாதிரி கிராஸ்ரூட் ஃபிலிம் கம்பெனியின் தயாரிப்பில் பேட் கேர்ள் அப்படின்னு சொல்லும் போது அதில் இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் ப்ரவுட்லி பிரசென்ட் பை விஷனரி டிரெக்டர் அனுராக் கஷ்யப்பா அவர்கள் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் அடிப்போலி பர்ஃபாமன்ஸ் இன் ரைஃபிள் கிளப் சார் அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களை தோழர்னு கூப்பிடுறதா தோழர் எனக்கு தெரியல இட் இஸ் பிளீஸ் யூ ஷேர் தட் அண்ட் இமைக்கா நொடிகள் மகாராஜா விடுதலை டூ ரைபிள் கிளப் போன்ற பல படங்கள் தொடர்ந்து நீங்க எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாடு அண்ட் இந்த சைடே நீங்க வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்க போறீங்க அப்படிங்கறத ஐம் வெரி ஷியூர் அண்ட் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி டு ஹாவ் யூ யூர் சர் ப்ளீஸ் ஸ்டேஜ் யார் ஹலோ i think i have a special love with south because my beginning of my career i spent a lot of time in chennai. Uh, ramgopal varma's office was in chennai. i was writing with shankar sir, mani sir, rajiv menon, Ramoji. everybody was in chennai. so i spent my formative years in chennai. so i have a special love for south. Uh, i I think i'm one of those fortunate people who have seen rough cuts of all Maran films. Like, you know, first, I, I don't know whether I'm the first or the second person, but when he puts together a film, I get called and I see the longer versions of the film, which I have always loved. So I, I because then, then when you release it, you have to always cut it down. But I prefer, always prefer the longer versions. Because he has so much to say and he has so little time to say. And little time, by little time, I mean even three hours little for him. <laughs> so I was very surprised when I went to. शूट फॉर टू थ्री डेज फॉर विद्युल फिल्म मेकर एज अ पर्सन एज अ ह्यूमन बीइंग वॉट ही स्टैंड फॉर आई एडमायर हिज क्लैरिटी ऑफ थॉट ही इज ऑल्सो प्ले अ वेरी इंस्ट्रूमेंटल रोल इन मी लूजिंग माई वेट विदाउट हिम नोइंग सो First thing, he didn't tell me what he wanted to, me to do in vidutalai as much as he said, I want you to see this one film. We had read the script. The script was shared before and everything, but I had no clue that it was suddenly being presented. And I saw the first half, I was completely blown, Varsha. And I spoke to her, and I was like, What is this? And I was like, I want to finish the second half right now. Before the shoot started, I said, I, I'm not getting out till I finish the second part of the film. And definitely a film only Varsha could have made. You know, we see a lot of films. <laughs> and we feel like, you know, I wish I saw, I could have made it. But this film, I don't think anybody, any of us could have seen it the way she sees it. Any of us could have made it. It is just her. Story, her point of view, her perspective, her. It gives us insight into her world. And that is what is so special about this film. And it is so uniquely hers. So uniquely Varsha's film. And on with some incredible performances of lots of youngsters, like Anjali is here, Shantipya, who I was like, remember seeing her. In Saugun, <laughs> then one other Hindi film, this is not I don't remember the name, but I do. And and so many good actors. One is sitting there, he's, Rick. he's also very good in the film. And he's also in All We Imagine as Light. So I, I think every film he touches travels to festivals. <laughs> <laughs> so I think there's such. And Amit Trivedi has really surprised. <laughs> has really surprised, like, you know, how he has smoothly made tamil tamil his own language and his own world and he's just he and i heard his voice he's also sung a song <laughs> so which i was like wow <laughs> so so there's so many surprises in store and i i genuinely think this film goes to a place where especially our cinema when i say our cinema all i include all languages you know, Hesitate to go. It's unabashedly the story of the girl. It doesn't hold back. It doesn't hold back any punches. And that's what is so beautiful about the film because it's just you just smile watching it and you're like, you know, that insight into so many things that probably we don't have. It just makes you understand your sister better, your daughter better. I like for literally after seeing this film, I probably understood my daughter better. <laughs> so it was so, so so amazing, and and I'm so glad that I got to participate in this film, in whatever way, and associate with this film. And it's been a long cherished dream. Me and Vetri, we keep talking about wanting to do things together, wanting to do things together, wanting to do things together. I want to do more than just this. And maybe one day we will do more than just this. But thank you so much. Thank you. And amazingly edited, put together films, you, all of you. Very good. Thank you. Thank you so much, sir. பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க எடுத்துக்க கூடிய அந்த ஸ்டாண்ட் சோ பியூட்டிஃபுல் அந்த வகையில் இந்த ஆக்டர் மேலே அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் உண்டு ரீசன்ஸ் என்னன்னா அவங்க சூஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்ட்ஸ் அந்த மாதிரி அதே சமயத்தில் எங்கே எப்போது மீடியா வந்து என்ன மாதிரி ஒரு கேள்விகள் கேட்டாலுமே அவங்க மனசுல இருந்து நான் முன்னே சொன்னேன் அன் அப்பாலஜிட்டிக்லி ட்ரூ டு ஹர் செல்ஃப் ஆன் அண்ட் ஆஃப் ஸ்கிரீன் அப்படின்னு வரும்போது வெரி ப்ரவுட்லி ஐ கேன் சே ஆர் வெரி ஓன் ஐரீன் ஆஃப் come, good morning almost afternoon um, okay in 15 years first and only time no sir i am you give me more films i'll speak in tamil <laughs> in 15 years the only time sir has called me for any film office and he says okay here's a film i have made please come for the trailer launch and the film is called bad girl i i did not know how exactly should i <laughs> feel about it <laughs> i don't know if it's because of that or if it's because i am probably one of the common factors between vetrimaran and anurag kashyap maybe because of that or uh, maybe because i have been telling him in last 15 years sir why are your films only about men why don't we have more women on screen in your films so I've been a constant, that complaining person. So I think because, probably because of that, he said, okay, here it is. It's not just about the girl, but the director is also a girl. <laughs> so congratulations Varsha. You've made something happen that I thought was almost impossible. I was almost giving up on it. Uh, so congratulations for that. Um, and yes, um, sir, now all eyes on you. Uh, all the female eyes on you. Let's see where you go from here. It's not just your daughter, but there'll be a lot of us who will be looking at what you do from here. So, good luck for that. And yeah, Varsha, many, many, many more stages to conquer. Thank you. Thank you, everyone. <laughs> தேங்க்யூ ஸோ மச் இன்னும் நிறைய தமிழ் படங்கள் அவங்க சொன்ன மாதிரி நிறைய தமிழ் படங்கள் அண்ட் வெற்றிபாலன்ஸோட படங்கள் வந்ததுக்கப்புறம் தமிழை நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க தட் ல் ஹேப்பன் சூன் அதோட சேர்த்து லாஜிங் எதுவுமே இல்லாமல் இட் இஸ் சோ பியூட்டிஃபுல் டு லிசன் டு யூ அண்ட் அதே போல் தான் அவங்க திரைப்படமும் இருக்கும் அப்படிங்கிறத மாற்றக்காரத்தே இல்லை விஷியம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் இப்போவே வர்ஷாபரத் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தில் கொடுக்கலாம் ஐ திங் ஒன் ஆஃப் த லவ்லியஸ்ட் ஸ்பீச் இந்த ஆடியோ லான்ச் ஒவ்வொரு முறையும் கிராஸ்ரூட் ஃபிலிம் கம்பெனியிலேருந்து வரக்கூடிய படங்கள் இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் செட் பண்ணணும் நான் சொன்ன மாதிரி அது விருதுகள் அங்கீகாரம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு அந்த பெருமைகள் கொண்டு வந்து சேர்த்துருக்கு பட் இன்றைக்கி ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு மேடையில் நடந்தது எழுத்தாளர் அமரந்தா அவர்கள் சொன்ன மாதிரி அவங்க இந்த படத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்காவது ஒரு கால் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் ஒரு காலும் இல்லாமல் ரொம்ப சேஃபஸ்ட் ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு ஹெல்த்தி என்வாயன்மெண்ட்டை சினிமாவில் க்ரியேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு எக்ஸாம்பிள் அண்ட் இன்றைக்கி அவங்க ஸ்டேஜில் வந்தது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இது போல் ஒவ்வொரு இடத்துலையும் என்ன்ஷோர் பண்ணக்கூடிய அந்த செட்டிங் தட் எக்ஸாம்பிள் இஸ் வெரி ஸ்பெஷல் ஹியூஜ் ரெஸ்பெக்டு யூசர் அண்ட் டீம் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே அவ்வளோ அழகான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு கொடுக்கக்கூடிய திரு வெற்றிமாறன் அவர்களை பேசி அழைக்கிறேன் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம் பேசுறது கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நிறைய வருஷா பேசிட்டதால இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா பேட் கேர்ள் பற்றி நிறைய எப்பவுமே என்னோடய என் கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஐடியாஸ் பிச் பண்ணுவாங்க வந்து இப்படி ஒரு ஐடியா இருக்குது இப்படி ஒரு ஐடியா இருக்குது அண்ட் ஆம் வெரி ஹார்ஷ் க்ரிட்டிக் அண்ட் சம்டைம்ஸ் அழிச்சே இது கதை நல்லாயிருக்கு பட் இது படம் ஆகாது சம்டைம்ஸ் கழிச்சே ஒர்க் ஆகலை அண்ட் டு கம் அண்ட் டெல் மீ அண்ட் ஐடியா அவங்களுக்கு அவ்வளோ கரேஜ் தேவைப்படும் அவ்வளோ கரேஜ் தேவைப்படும் அது மீறி வந்து சொல்லுவாங்க சொன்னால் நான் நல்லா இல்லைன்னு சொல்லுவேன் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் அப்படி தான் சொல்லுவேன் அண்டு எடுத்த உடனே சொல்லனாலும் கொஞ்சம் நாள் கழித்து சொல்லிடுவேன் அது மாதிரி தான் இருக்கும் எப்போவுமே வர்ஷா வந்து அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஐடியாஸ் சொல்லிவிட்டு இந்த ஐடியா சொல்லும்போதே போதே ஷீ ஹேட் ஒன் திங் ஆடட் டு இட் இந்த மாதிரி இது நாங்கள் செட் பண்ணிட்டோம் ப்ராஜெக்ட் இஸ் செட் அமேசான் இஸ் டூயிங் இட் சார் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் கேட்குறாங்க அப்படின்னு தான் வந்தது ஸோ இந்த படத்துக்குள்ளே வந்து கடைசியாக வந்தது நான் தான் ஸோ கடைசியாக வந்து சேர்ந்தது நான் தான் எல்லாமே மோ மோரர்லெஸ் இட் வாஸ் ஆல் செட் அவங்க வந்து ஸ்கிரிப்டு ஓகே பண்ணிட்டாங்க ப்ராஜெக்ட் ரோல் ஆகப் போகுது அப்போது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னும் போது தான் கிராஸ் ரூட் வந்து ஆல்ரெடி கதை எனக்கு தெரியும் ஆனால் இந்த ப்ரொடக்ஷனுக்குள்ளே நான் வர்றது அப்படின்றது கடைசியாக தான் நாங்கள் வந்தோம் இப்போ எல்லாமே செட் பண்ணியாச்சு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேணும் அப்படின்னும் போது ஐ ரெடிலி செட் ஓகே கிராஸ் ரூட்டே அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறமா வந்து சில காரணங்களால் அமேசான் டிட் நாட் டேக் இட் ஃபார்வ்ட் அவங்க அந்த நேரத்தில் நிறைய சேஞ்சஸ் பண்ணதால் அது எடுத்துகிட்டு போகலை தென் அனுராக் வந்து அப்போது இங்கே சென்னைக்கு வந்திருந்தார் அந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசணும் சேர்ந்து பண்ணலான்னு சொல்லி பேசி அப்படி தான் ஸ்டார்ட் அது தென் அந்த நேரத்தில் அவங்களுக்கும் வந்து வேறு வேறு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருந்ததால் அவங்க அந்த ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தது வந்து அனுராக் தனியாக அந்த கம்பெனியாக மாறும்போது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு அதனால் கிராஸ் ரூட்டே இதை பண்ணிடுவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ கடைசியாக தான் நாங்கள் வந்து சேர்ந்தோம் இட் வாஸ் ஒரு ஒரு ப்ராஜெக்டாக அசம்பிள் ஆன ஒரு ஃபிலிம் தான் எனக்கு வந்து இதில் ரோல் அப்படின்னா க்ரியேட்டிவ் கான்ட்ரிபியூ கிரியேட்டிவாக கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியானதாக இருந்தது பிகாஸ் ஷியர்ட் எவ்ரி திங் செட் சஜஷன்ஸ் தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்தது இந்த ஆர்டிஸ்ட் போகலாமா அந்த ஆர்டிஸ்ட் போகலாமா அண்ட் இனிஷியலாக வந்து ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருந்தது அண்ட் சரி மாற்றி பண்ணலாமா நம்ம அப்போது சொல்கிறத கரெக்டாக கேட்டுக்கிட்டு அதை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணக்கூடிய ஸ்கில் வந்து வருஷா கிட்ட நிறைய இருக்குது அண்டு த்ரூ அவுட் த ஃபில்மிங் ப்ராசஸ் த ஹோல் டீம் சப்போர்ட்டட் ஹர் அவங்க டீம் அவங்க டீம் வந்து வர்ஷாக்கு ஏவ்வளோ டவுட்டுன்னு தெரியல அந்த டீம் வந்து கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாமல் வர்ஷா ஒரு த பெஸ்ட் டைரக்டர் ஆஃப் த கண்ட்ரின்ற மாதிரி தான் அந்த டீம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க தே ஆல் ஹேட் சோ மச் ஆஃப் கமிட்மெண்ட் அண்ட் ஆல் மை பாய்ஸ் ஆல்சோ அதர் பாய்ஸ் ஆல்சோ எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராஜெக்டை நல்லா வருது நல்லா வருதுன்றதில் பெரிய நம்பிக்கை இருந்தது எனக்கு இதில் பெரிய ஆச்சரியம் வந்து டே நான் ஷூட்டிங் போயிருக்கேன் ஷூட்டிங் ஆரம்பிப்பது போயிருக்கேன் அன்னைக்கு தான் நான் முதல் முறையாக அவங்கள சாந்திபிரியம் பார்த்தேன் வந்தாங்க வந்துட்டு வந்து உட்காந்துடனே சார் டெஃபினெட்லி சார் திஸ் இஸ் கோயிங் டு ஃபெஸ்டிவல் சார் திஸ் இஸ் கோயிங் டு நான் நேஷ்னல் அவார்டெல்லாம் வரும் சார் அப்படின்னாங்க நான் அப்போ வருஷம் சொன்னேன் விட உன் படத்தை ஒருத்தர் அதிகமாக நம்புகிறாங்கம்மா நல்லா எடுத்துரு அப்படின்னு நான் ஸோ தட் தட் எனர்ஜி எவ்ரிபடி ஹேட் தட் எனர்ஜி எல்லாருக்குமே இந்த எனர்ஜி இருந்தது அண்டு இன்றைக்கி படம் பார்க்கும்போது வருஷம் ப்ராமிஸ் பண்ணதை விட அதிகமாக தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அண்டு ஐ திங்க் அதுக்கு காரணம் வந்து வர்ஷா எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துக்கிட்டு அதை சிந்தசைஸ் பண்ணி தன்னுடையதான் மாற்றி அதை டெலிவர் பண்ணுறது தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு வந்து மிஷ்கின் போன வாரத்துக்கு அப்புறம் வர்ற முதல் மேடை இது அதுதான் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அந்த அந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் மீர் ரொம்ப நேரம் பேசினோம் அப்புறம் நான் மிஷ்கினுக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன் என்னுடைய தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டேன் அண்டு அவர் இம்மீடியட்டாக சொன்னது என்னென்னா பாயிண்ட்ஸ் நோட்டட் வெற்றி ஐ அக்ரி அண்டு ஐ ஹாவ் சர்டன் இது பற்றி எனக்கும் சில கருத்துகள் இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார் நாங்கள் பேசினோம் ஷேர் பண்ணிட்டோம் அண்டு ஒரு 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 நிகழ்வு நடக்குது அது அது தவறாகும்போது அதை உடனடியாக சரி செய்துக்கிற கரேஜ் மிஷ்கினுக்கு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் அது வந்து ஒரு அந்த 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 தட் இஸ் அ ட்ரைட் தட் வி ஆல் ஷுட் ஹாவ் மற்றவர்களுடைய மனம் புண்படுதுன்னு போது அதுக்காக வந்து மன்னிப்புக்கு வருது பொறுப்பேற்றுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன் you ஃபார் being here, மிஷ்கின் நீங்கள் இங்கே வந்தது வந்து வர்ஷாவுக்கும் வர்ஷாவோட டீமுக்கும் ஒரு பெரிய ஊக்கம் அண்டு இது கிராஸ் ரூட்டுக்கும் ஒரு பெரிய நீங்கள் வர்றதால ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது இது தேங்க்யூ தேங்க்யூ அண்டு தாப்ஸி வந்து சொன்னாங்க அதுக்கு அவங்க இப்போ கிளம்பிட்டாங்க பதில் சொல்ல முடியல நான் எதுக்காக கூப்பிட்டேன்னா எப்போ என்னை பார்த்தாலும் என்ன கேட்பாங்கன்னா சார் ஏன் சார் வெறும் ஆம்பளைங்களை வச்சு ஏன் படம் எடுக்கிறீங்க நீங்க உங்க படத்துல வந்து ஒரு லேடி ஒரு ஃபீமேல் கேரக்டர் ரெண்டு ஃபீமேல் கேரக்டர் தானே இருக்கு தான் நீங்க வச்சு எடுப்பீங்க கேர்ள்ஸ் இல்லாமல் கேர்ள்ஸோட எப்போ படம் எடுப்பீங்க நான் அப்போ நான் வந்து இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து யூனிட்ல வந்து அந்த டைம்ல வந்து கேர்ள்ஸ் இல்லை ஆடுகளம் பண்ணும்போது அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸாக வந்து பொண்ணுங்க யாருமே ஒர்க் பண்ணலை அதுக்கப்புறமா வந்து வர்ஷா ஜாயின் பண்ணப்போ ஒரு நாள் தாப்ஸி வந்திருந்தாங்க ஆஃபீஸ்க்கு அப்போ நான் வர்ஷாவை கூப்பிட்டேன் வர்ஷா வந்து அங்கே எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க நான் அப்போ கூப்பிட்டேன் ஆஃபீஸ்க்கு வாங்கம்மா என்ன வந்தா வந்த உடனே தாப்சி இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அதை பார்த்துங்கம்மா எங்கள் யூனிட்லேயும் வந்து லேடி அசிஸ்டன் டேரக்டர் இருக்காங்க நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னேன் ஸோ அப்போதுலேருந்து தாப்ஸி ஆல்சோ நியூ ஆஃப் வருஷா ஸோ அப்போ வர்ஷா ஒரு படம் பண்ணியிருக்காங்க டைட்டில் பேக் கேர்ள் நீங்கள் டீசர் பாருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்தேன் அதை பார்த்துட்டு ஷி இமீடியட்லி செட் சார் உடனே நான் வர்றேன் சார் அப்படின்னாங்க வந்து இருந்துட்டு போனாங்க ஸோ அதுக்காக தான் நான் அவங்கள கூப்பிட்ருந்தேன் வேறு வேறு எந்த ரீசனும் கிடையாது நாங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறோம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அதை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அண்டு இந்த படம் ராட்டர்டாம் ஃபெஸ்டிவல் போகிறத பற்றி முன்னாடியே சொல்லியிருந்தேன் இது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு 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 விஷயம் இந்த படம் காம்படிஷனில் போயிருக்கிறது ஏன்னா இந்த டீமுடைய எஃபர்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஆடியன்ஸ் இன்டர்நேஷ்னல் ஒரு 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 ஃபில்ம் கம்யூனிட்டி பார்க்குறாங்க அப்படின்றது இந்த காம்படிட்டிவ் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்குறாங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு அனுராக் கஷ்யப் இஸ் ஒன் இன்ஸ்பிரேஷன் எப்போவுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர் அண்டு இப்போவும் என்ன சொன்னார்னா நம்ம இன்னும் நிறைய க்ரியேட்டிவாக கொலாபரேட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா அப்படின்னு சொல்லியிருக்காரு அடுத்தடுத்து ஸ்கிரிப்ட்ஸ் டிஸ்கஷன்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுன்னு நான் விரும்புகிறேன் அவரோட யூ தேங்க் யூ ஃபார் தேட் அண்டு வர்ஷாவோட டீம் எல்லாருக்குமே வந்து மை தேங்க்ஸ் அண்டு அண்ட் மீடியா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி ட்ரெய்லர் ஆன் யோர் ஃபோன்ஸ் தேங்க்யூ வெரி மச் எங்களுக்கு வேறு வழி இல்லாததால் உங்களை அப்படி பார்க்க சொன்னோம் அண்டு இந்த படம் கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியை பெருமைப்பட வைக்கணும்னு நான் நம்புகிறேன் நன்றி எப்போதுமே வந்து யங் டேலண்ட்ஸை புது டேலண்ட்ஸை சப்போர்ட் ப பண்ணியிருக்கீங்க இந்த படம் முழுக்க முழுக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு டைரக்டர் எடிட்டர் கேமராமேன் மட்டும் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் இன்னொன்று இருக்குது மூணு எபிசோட்ஸ் மூணு கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அவங்க எல்லாருக்கும் உங்களோட சப்போர்ட் அண்ட் விஷஸ் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ தேங்க் யூ சார் அண்ட் இந்த பேக்கேர்ள் திரைப்படம் பொறுத்த வரைக்கும் யங் உமன் தேட்டருக்கு கூட்டணும்னு சொன்னாங்க பட் அது கூடவே சேர்ந்து ஆண்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் பெண்ணை பற்றிய படம் நிச்சயமாக ஆண்கள் நிறைய பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது ஸோ எல்லாருமே வரணும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த தருணத்தில் வந்து பேக் கேள் திரைப்படத்துடைய இந்த டீசர் லான்ஸுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு எங்களுடைய தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யோர் கோஆபரேஷன் அண்ட் மேடிவில் விட்டுருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எங்களது நன்றி மிஷ்கின் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் அனுராகாஷ் சார் இருக்கக்கூடிய அத்தனை நடிகர் தினசரி கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்